நிவ்யா மாய்ஸ்சரைசிங் க்ரீம் எடுத்துக்கிட்டேன். Forever 52 concealer, Forever 52 compact powder, eyebrow gel K Beauty. இது மஸ்காரா நம்ம எது வேணாலும் எடுத்துக்கலாம். அப்புறம் ஐலைனர், சேம்பர், பிளெண்டர். மேக்கப்புக்கு பிளெண்டர் ரொம்ப முக்கியம். ஐலைனர் காட்டல. அப்புறம் ஸ்விஸ் பியூட்டி லிப்ஸ்டிக் பேலட் வச்சுருக்கிறேன். இல்லை நம்ம யூஸ் பண்ணுற சாதாரண ஏதாச்சும் ஒன்று கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கன்சீலர் எடுத்து எங்கெங்கே கருப்பாக இருக்குதோ அங்கே மட்டும் நான் கன்சீலர் வந்து அப்ளை பண்ணுறேன். இந்த மேக்கப் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கவங்க இந்த திங்ஸ் இருந்தாவே போதும், நீங்கள் அழகாக மேக்கப் பண்ணிட்டு போகலாம். வெயில் காலத்தில் பார்த்தா இது அவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு வந்து அழியாது, அப்படியே இருக்கும். அதனால தான் இந்த மேக்கப் நான் உங்களுக்கு போட்டு காட்டலாம் அப்படின்னு காட்டுறேன். பாருங்கள் எப்படி பிளெண்ட் பண்ணுறேன்னு. இந்த பிளெண்டரை நீங்கள் நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு நல்லா புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் இது மாதிரி பிளெண்ட் பண்ணணும், ஈவனாக பண்ணணும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். அப்போ தான் வந்து அழகாக இருக்கும் நம்மளுக்கு. ஐப்ரோ ஜெல்லில் நான் இப்போ வந்து ஐப்ரோ வந்து கரெக்ட் பண்ணி போட்டுட்ருக்கேன். திக்னஸ் வந்து கம்மியாக இருக்கிறதுனால நான் அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணுறேன். இது மாதிரி போடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து பவுட்ரு எடுத்து நல்லா, எனக்கு வந்து ரொம்ப ட்ரை ஸ்கின், அதனால் வந்து நான் லைட்டாக தான் நான் பவுட்ரு அப்ளை பண்ணுறேன். நான் க்ரீம் வந்து மாய்ஸ்சரைசிங் க்ரீம் வந்து நான் அப்ளை பண்ணுறதை காட்டல. நீங்கள் மாய்ஸ்சரைசிங் க்ரீம் அப்ளை பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு இந்த ப்ரொசீஜர்லாம் யூஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் பவுட்ரு பாருங்கள், ரொம்ப லைட்டாக தான் நான் அப்ளை பண்ணுறேன். ட்ரை ஸ்கின்ன்றனால அப்ளை பண்ணிவிட்டு நான் காஜல் யூஸ் பண்ணுறேன், சேம்பர் தான் யூஸ் பண்ணுறேன். பாருங்கள், பாதி கண் வரைக்கும் தான் போடுறேன், நான் ஃபுல்லாக போடல. வெயில் காலம் அப்படின்றனால அழிஞ்சு வந்து கண்ணெல்லாம் கருப்பாகும் அப்படின்றனால நான் பாதி தான் போடுறேன். பாதி கண்ணுக்கு போட்டாவே அழகாக இருக்கும். வீட்டில் உள்ள ஹவுஸ் ஒய்ஃப்லாம் இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். மேக்கப் வந்து கலையாது, ரொம்ப வேர்க்கிற மாதிரியும் வேர்த்தாலும் நீங்கள் ஒத்தி எடுத்தாலும் இது கன்சீலர்ன்றனால அவ்வளோ சீக்கிரம் வராது. பவுட்ரு மட்டும்தான் போதும், கன்சீலர் அப்படியே தான் நிற்கும், நல்லாயிருக்கும். நான் யூஸ் பண்ணுறதுனால தான் யூஸ் பண்ணி காட்டுறேன். இப்போ மஸ்காரா போடுறேன் பாருங்கள். நான் மேலே வந்து ஐலைனர்லாம் இழுக்கவே இல்லை. வெயில் காலம் ஒரு மாதிரி கருப்பாயிரும் அப்படின்றதுக்காக மஸ்காரா மட்டும் நல்லா புருவம் தெரிகிறதுக்கு, இமை தெரிகிறதுக்காக மஸ்காரா மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். லிப்ஸ்டிக் பாருங்கள், நான் வந்து மெரூன் கலர் தான் எடுத்திருக்கேன். எனக்கு அதுதான் நல்லா இருக்கும் அப்படின்றனால. இது மாதிரி பட்ஸு யூஸ் பண்ணுங்கள். பென்சில் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் இதில் கொஞ்சம் எடுத்து நீங்கள் வந்து அழகாக போடலாம், ரொம்ப அழகாகவே வரும். இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சைடு வந்து இது மாதிரி எடுத்து போட்டுட்டு இன்னொரு சைடு வந்து எதுவுமே யூஸ் பண்ணாத சைடை வந்து நம்ம கரெக்ட் பண்ண வச்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் கொஞ்சம் மேலேயும் கீழேயும் அப்பி இருக்கும் பார்த்தீங்களா லிப்ஸ்டிக்கு, அதை வந்து நீங்கள் கரெக்ட் பண்ணலாம் அழகாக. பாருங்கள், நான் கரெக்ட் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு. இது மாதிரி வந்து யாரும் கரெக்ட் பண்ண மாட்டாங்க.
இது மாதிரி டிப்ஸை யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்படி தான் வந்து யூஸ் பண்ணுவேன். வெளியே போனால் கொஞ்சம் நீங்கள் எடுத்து வச்சுட்டு போனீங்கன்னா கூட நல்லாயிருக்கும். இது ரொம்ப சிம்பிளானது. இப்போ அதே லிப்ஸ்டிக் எடுத்து நான் கண்ணுக்கு மேலே வந்து லைட்டாக தடவுறேன் பாருங்கள். இது ஹெவியாக இல்லை, ரொம்ப லைட்டாகவும் இருக்கும். நீங்கள் பார்க்கறதுக்கு பிரைட்டாகவும் இருப்பீங்க, அழகாகவும் இருப்பீங்க. என் பிறந்த நாளுக்காக என் தங்கச்சி கேக் வாங்கி வெட்டணும் அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணால் டக்குன்னு நான் வந்து கிளம்புனேன். கிளம்புறப்பயே அப்படியே நம்ம கஸ்டமருக்கும் சப்ஸ்கிரைபருக்கும் இந்த வீடியோவை காட்டலான் தான் பண்ணி முடிச்சிட்டேன். பாருங்கள், கடைசி ஃபினிஷிங் இப்படி தான் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.